அரியலூர் மாவட்டம்,
ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி,
மயிலாடுதுறை மாவட்டம்,
சீர்காழி சட்டமன்ற தொகுதி,
தஞ்சை தெற்கு மாவட்டம்,
பேராவூரணி தொகுதி.
உடன்பிறப்பே வா நிகழ்வுல
இன்று தலைவரை நேரில் Arivalayam த்தில் சந்தித்தோம்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது.
இது போல சந்தோஷம் எங்களுக்கு எப்படி சொல்றதுனே தெரியல, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு இப்போ இந்த நிமிடம்.
ஒரு தாய் உள்ளத்தோட ரொம்ப அன்பா பேசி
நேர்காணல் செய்தார்கள். இது என் வாழ்நாளில் எனக்கு கிடைத்த மிக பெரும் ஒரு பாக்கியமாக கருதுகிறேன்.
20 வருஷம் 21 வருஷமா ஒன்றிய செயலாளர் இருந்தோம். தலைவரை நான் பல முறை பார்த்துருக்கேன். இருந்தாலும் நேருக்கு நேராக பக்கத்தில் உட்காந்து பார்க்கறது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்நாள் பாக்கியமாக கருதுறேன்.
ஒரு பெரிய தலைவர் என்னை போல தொண்டனிடம் ரொம்ப சந்தோஷமா பேசினார்.
நான் செய்த ஒரு பாக்கியம்.
ரொம்ப மகிழ்ச்சியா என்னென்ன நம்ம செஞ்சோம் அப்படின்னு, நான் என்ன செஞ்சிருக்கேன் இந்த தொகுதி மக்களுக்கு,
நான் என்னென்ன செஞ்சிருக்கிறது அவங்களும் ரெக்கார்டு வச்சிருக்காங்க. நீ செஞ்சிருக்கலாம், நல்லா செஞ்சிருக்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. மன நிறைவாக இருந்தது.
இந்தியாவிலே எந்த ஒரு கட்சியிலும் எந்த ஒரு மாநிலத்திலும் நடக்காத செயல் இது. ஒரு முதலமைச்சர் நேரம் ஒதுக்கி தொகுதியில் உள்ள பிரச்சனைகள், ஒன்றியத்தில் உள்ள பிரச்சனைகளை கூப்பிட்டு கேட்கறது.
அது எப்படி சொல்றது, அந்த கழக உடன்பிறப்புகளுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு புதிய உத்வேகம் கொடுக்குது.
அதோட மட்டும் இல்லாமல்
கழகத் தலைவர் செய்த எண்ணற்ற நலத்திட்டங்கள்,
மகளிருக்கு வழங்கி வரும் இந்த சலுகைகள்,
மகளிருக்காக இப்போ நான் ஒரு மகளிராக இருந்து ஒன்றிய செயலாளராக இருக்கேன். மகளிருக்கு நமது தலைவர் வந்து ஏகப்பட்ட நலத்திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
குறிப்பாக சொல்ல வேண்டும்னா விடியல் பயணம், அந்த மகளிருக்கு உரிமை தொகை,
இந்த 1000 ரூபாய் பணம் வந்து ரொம்ப இருக்கப்பட்டவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இல்லாதவங்களுக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கு.
இன்னைக்கு பட்டி தொட்டியெல்லாம் உங்களுடைய பேர் புகழும் படர்ந்து நிறைய செல்வாக்கை பெற்றிருக்கிறீங்க நீங்க. நம்மளோட ஆட்சி அது எங்களுக்கு பெரிய பெருமையா இருக்கு.
அது மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க.
மக்கள் எல்லாம் நமக்கு வாக்களிக்க தயாராக உள்ளார்கள்.
வருகிற அந்த சட்டமன்ற தேர்தல் 2026
234 தொகுதியிலையும் திமுக வெல்லும்.
எதிர்க்கட்சியே தமிழகத்தில் இல்லை என்ற அளவுக்கு ஒரு மாபெரும் வெற்றியினை பெற்று ஆட்சியில் அமரும் என்பது உறுதி.